வணக்கம்.
வணக்கம் வணக்கம் மேடம். வணக்கம்.
நம்ம பாடநூல்ல, தமிழ் பாடநூல்ல அமைந்த பாடநூல் கவிதைகள்ல பாரதியார் கவிதைகளை பத்தி தான் இப்ப நாம வந்து பார்க்க போறோம்.
சரிங்க.
இது இது வந்து நம்முடைய தேர்வுக்கு எல்லா விதமான அரசாங்க தேர்வுகளுக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கும். பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மதிசூடி தமிழ் இலக்கணத்துல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பகுதி தான் இது. இதுல பாரதியார் என்ன சொல்கிறார் அப்படிங்கிற பாடலை நான் முதல்ல படிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அதுக்கான விளக்கத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
சரிங்க.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே, ஏழ்க்கடல் வைப்பிலும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே, சூழ்கலி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே, தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க tamilnadu, வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே, வானம் அளந்தத வானம் அறிந்த அனைத்தும் அறிந்து வளர்க வளர்மொழி வாழியவே அப்படிங்கிறது பாரதியார் சொல்லக்கூடிய ஒரு பாடல். இதுல அவர் என்ன சொல்றாருன்னா, வாழ்க நிரந்தரம், நம்முடைய தமிழ் மொழி நிரந்தரமாக இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும் அப்படின்னா, வாழி வாழி என்று பலமுறை வாழ்த்துகிறார். வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடும். இந்த தமிழ் மொழி வந்து சாதாரண ஒரு மொழி அல்ல. வான் சூழ்ந்த எல்லைக்குள் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அளக்கக்கூடிய பேராற்றல் படைத்தது நம்முடைய தமிழ் மொழி. வளமான மொழி, ஏராளமான சொற்களை கொண்டு இந்த உலகத்தையே வலம் வரக்கூடிய உன்னதமான ஒரு மொழி. ஏழ்க்கடல் சூழ்ந்த சூழ்ந்த நிலப்பரப்பு எங்கினும் இலக்கிய மனத்தை பரவச் செய்திடும் புகழ் கொண்ட தமிழ் மொழி நம்முடைய மொழி. இதுல வந்து இலக்கண நூல்கள், இலக்கிய நூல்கள், அறநூல்கள், எல்லா நூல்களும் நம்முடைய மொழியிலே இருக்கிறது. இல்லாதது என்ற ஒன்று தமிழ் மொழியிலே இல்லை. எல்லா மொழிகளையும் தன்னகத்தை அணைத்துக் கொள்ளும் பான்மை பெற்றது. அப்படிங்கறதுனாலதான் ஏழு கடலால் சூழப்பட்ட இந்த நிலப்பரப்பு எங்குமே இலக்கிய மனத்தை பரவச் செய்திடும். இன்னைக்கு அகழ்வாராய்ச்சியிலே ஒரு சான்று இருக்கிறது அப்படின்னு சொன்னா இலக்கிய சான்றை கொடுத்துதான் நாம் அதை வந்து நிரூபணம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னா எல்லா விதமான ஆராய்ச்சிகளுக்கும் இலக்கிய சான்று இருக்கும் என்று சொல்ல முடியாது.
அங்கே கிடைத்திருக்கக்கூடிய பொருள்களை கொண்டுதான் அவர்கள் அறிவார்கள். ஆனால் நம்முடைய தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் மக்கள் பயன்படுத்தியதையும் வச்சு நாம நம்முடைய தமிழின் பழமையை அறிந்து கொள்ளலாம். நம்முடைய இலக்கியங்களிலே அமைந்திருக்கக்கூடிய சொற்களை வைத்தும் நாம் அறிந்து கொள்ளலாம். கிமு எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னதிலிருந்தே தமிழ் மொழி பயின்று வருவதாக இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உலகை சூழ்ந்துள்ள அறியாமை இருள் அனைத்தையும் நீங்க செய்வது நம்முடைய தமிழ் மொழியாகும். அதனாலதான் சூழ்கலி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே அப்படின்னு சொல்றார். இருள் நீங்கிட வெளிச்சம் தந்திட்ட மொழி நம்முடைய மொழி. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்தை மென்மேலும் மேன்மையுற்று சிறப்படைய செய்யக்கூடிய மொழியும் நம்முடைய தமிழ் மொழிதான். சூழ்கலி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க tamilnadu. தமிழுக்குள் திணிக்கப்பட்டுள்ள அறிவுக்கு பொருந்தாத பல கருத்துகள் தமிழிலே திணிக்கப்பட்டிருக்கிறது. அதனால ஏகப்பட்ட தொல்லைகளுக்கு நம்முடைய மொழி ஆளாகி இருக்கிறது. தொல்லை வினை தரு தொல்லை, அந்த தொல்லையெல்லாம் அகன்று நம்முடைய tamilnadu சுடர்க, மேன்மேலும் ஒளி பெருகட்டும் அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழியே என்று ஒரு ஏகாரம் கொடுக்கிறார். தமிழ்மொழிதான் அது மிக தொன்மையான மொழி, வளமையான மொழி, தொல்லைகளுக்கு உள்ளான ஒரு மொழி. அந்த மொழி மேன்மேலும் செழித்து வளரட்டும் என்று பாரதியார் தமிழ் மொழியை வாழ்த்திய காலம் இருபதாம் நூற்றாண்டின் முதல் காலத்திலேயே அப்படின்னு சொன்னா, இன்றைக்கும் நாம் நம்முடைய தமிழை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையிலே தான் இருக்கிறோம் அப்படின்னு நாம நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தப்பட வேண்டியதாக இருந்தாலும் அந்த பொறுப்பும் கடமையும் தமிழர்களாக நமக்கு உண்டு அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் அவரு பாடல்லையே அந்தாதி பாடல் அப்படிங்கிற ஒரு பாடலை சொல்றார்.
அந்தாதி இருக்கா அதுல?
ஆமா சார், அது இருக்கு.
பாடல் அந்தாதி இருக்காங்களா?
அந்தாதியும் எழுதியிருக்கிறாரு. அந்தாதி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு செய்யுள் தொடங்கி எதிலே முடிகிறதோ அந்த முடியக்கூடிய சொல்லிலே இருந்து அடுத்த செய்யுள் தொடங்கும். அந்த மாதிரி தொடங்குவதற்கு தான் அந்தாதி. ஆதியும் அந்தமும், ஆதினா முதல், அந்தம் அப்படின்னா முடிவு. முடிவாக இருப்பது முதலாக வரும், முதலாக இருப்பது முடிவாக வரும் அப்படிங்கிறதுனால அவரு செந்தமிழ் அந்தாதி அப்படிங்கிற ஒரு அந்தாதியும் அவர் கொடுத்திருக்கிறாரு. அதுல அவருடைய அந்த வருணனைகள் மிகச் சிறப்பாக இருக்கின்றன. செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழ சீர்தூக்கும் நந்தா விளக்கணைய நாயகியே, முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே, மூவேந்தர் அன்பே, எழில் மகவே, எந்தம் உயிர், எம் தம் உயிர், எங்களுடைய உயிர் போன்றது அப்படின்னு அந்த இடத்துல சொல்றார். மிக அழகா செந்தமிழ், செம்மையான தமிழ் இது. செங்கரும்பு, கரும்பு மாதிரி. இதை நீங்க என்ன கசக்கு கசக்குனாலும் அந்த இனிப்பு அது கொடுத்துக்கிட்டே இருக்கும் அந்த மொழி. சில மொழிகளை அப்படி கசக்கும் போது பொருள் எல்லாம் மாறி போயிடும். ஆனா நம்முடைய தமிழ் மொழி கரும்பு மாதிரி கடிக்க கடிக்க இனிக்கும். பிறரை திட்டும் போது கூட இனிக்கக்கூடிய மொழி வந்து நம்முடைய தமிழ் மொழி. அதனாலதான் அந்த திட்டுறத கூட மற்றவர்கள் விரும்பி கேட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பழைய பாடல்கள்ல நம்மளால நிறைய தெரிந்து கொள்ள முடியும். காளமேக புலவர் நிறைய திட்டியிருப்பார். அந்த பாடல்லாம் இன்றைக்கும் இனிமையுடையதாக கருதப்படுகிறது. செந்தமிழர் சீர்தூக்கும் நந்தா விளக்கணைய நாயகி. நம்முடைய தமிழர்கள் தூக்கி கொண்டிருக்கிறார்கள் நந்தா விளக்கு, அணையாத விளக்கு மாதிரி இருக்கக்கூடிய, இன்னும் கூட தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கக்கூடிய விளக்கு அணைய நாயகிய, விளக்கு போன்ற என் தலைவி. முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே. திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு ஒரு குடும்பமே சொல்கிறார்கள். அந்த குடும்பத்திலே மிக மிக மூத்தவளாக இருக்கக்கூடியவள் நம்முடைய தமிழ் மொழி. அதனாலேதான் மூத்தவள். மூவேந்தர் அன்பே, மூ மூன்று வேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்களினுடைய அன்புக்கு உரியவளாக இருந்த காரணத்தினால் அவர்கள் தமிழை அப்படி வளர்த்தார்கள். எழில் மகவு, அவள் வந்து மூத்தவளாக இருந்தாலும் அழகான மகளாகவும் இருக்கிறாள். எங்களினுடைய அழகான மகள், மகள் மட்டும்தானா அப்படின்னா எங்கள் உயிரே அவள்தான். இப்படி மொழியை உயிராக கருதியது அப்படின்னு பார்த்தோமேனால் உலகத்துல எந்த மொழியையும் இந்த அளவுக்கு உயிராகவோ இல்ல தாயாகவோ மகளாகவோ நம்முடைய உயிரோடு கலந்த ஒன்றாக கருதிய மாதிரி நிறைய பாடல்கள் நமக்கு கிடைக்கல. அறிஞர்களினுடைய பேச்சுல இருந்தும் அது நமக்கு கிடைக்கல. இதுலதான் நமக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு அந்த உயிருங்கிறதுல இருந்து தொடங்கி அடுத்த பாடல் சொல்றாரு. உயிரும் நீ, மெய்யும் நீ, ஓங்கும் அறமாம் பயிரும் நீ, இன்பம் நீ, அன்பு தருவும் நீ, வீரம் நீ, காதல் நீ, ஈசன் அடிக்கு நல் ஆரம் நீ, யாவும் நீயே. வரிசையா சொல்லிக்கொண்டே வர்றவரு எல்லாமே நீதான் அப்படின்னு அப்படியே சரணாகதி அடைந்தது மாதிரி அந்த கடைசி வரியை அவர் கொடுக்கிறார். உயிராக இருப்பவள் நீ, உடம்பாக இருப்பவளும் நீதான். அப்ப உயிரும் நீதான், என் உடம்பும் நீதான், ஓங்கும் அறமும் நீதான், பயிரும் நீதான். பயிராகவும் இருக்கிற அது அறத்தோடு வளர்ந்த பயிர் அப்படின்னா எல்லா இடங்களிலேயும் தமிழ் அறத்தை வலியுறுத்தி கொண்டே வருகிறது. அதனாலதான் அறமாம் பயிரும் நீ அப்படின்னு சொல்றாரு. எனக்கு இந்த உணவு தரக்கூடிய அந்த பயிர்கள் எல்லாமே நீதான், நான் உயிரோட இருக்கிறதே நீ உன்னாலதான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் அன்பு இன் இன்பம் நீ, எனக்கு இன்பம் தரக்கூடியவளாக இருக்கிறாய். அன்பு தருவும் நீ, அன்பை தரக்கூடிய மரமாக இருக்கிறாய். அப்படின்னா அன்பு வந்து கனியாக கிடைக்கலாம், காயாக கிடைக்கலாம், நிழலாக கிடைக்கலாம். இப்படி அன்பை தரக்கூடிய மரமாக இருக்கிறாள். அன்பு தரு, தருன்னா மரம், அன்பு தருவும் நீ அப்படின்னா அன்பை தரக்கூடிய மரமும் நீதான். வீரம் நீ, என்னுடைய வீரமே நீதான். சொந்த மொழி பேசும்போது ஏற்படக்கூடிய வீரம் மற்றைய மொழி பேசும்போது நமக்குள் தோன்றாது. வீரம் நீ, காதல் நீ, எல்லாவற்றுக்கும் அடிப்படையான காதலாக இருப்பவள் நீ. அதனாலதான் காதலாகி கசிந்து அப்படின்னு சொல்லும் போது இறைவனை வணங்கும் போதும் சரி, மற்ற உலக வாழ்க்கையிலேயும் சரி, அந்த அன்பு தோன்றுவதற்கு காரணமாக இருப்பவளும் நீதான். ஈசன் அடிக்கு நல் ஆரம் நீ. ஈசனை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்கள் அந்த திருப்பாடல்களை பாடித்தானே வணங்குகிறார்கள். அப்ப தேவார பாடல்கள் உள்ளிட்ட அந்த பன்னிரு திருமுறைகளுமே சிவபெருமானை வணங்கக்கூடிய அந்த பாதங்களுக்கு ஆரமாக இருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய நீ யாவும் நீயே, எல்லாருக்கும் எல்லா நாளும் எல்லாமாய் இருப்பது நீதான் அப்படின்னு சொல்லி அந்த பாடலை முடிக்கிறாரு. சார், இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கா சார்?
ஏதாவது ஒரு விஷயம் நான் கவனிக்கிறேன் என்னன்னா, இதுல வந்து ஒரு தாய்மொழியில தான் அந்த உணர்வுகள் வந்து கோபம் வர்றது கூட, கோபம் வர்றதும் சரி, நம்மளோட சந்தோஷத்தை சொல்றதும் சரி, அந்த தாய்மொழியில சொல்றப்ப அந்த முழு உணர்வும் வெளியில வரும், முழு வெளிப்பாடு. கோபம்னாலும் முழுசா தெரியும், ஆஹ் சிரிப்புனாலும் முழுசா தெரியும். அப்ப அந்த தாய்மொழியில பேசும்போது முழு உணர்வோட சேர்ந்து வரும். அந்த விஷயத்தை அழகா சொல்லியிருக்காரு. ஒரு மொழியோட சிறப்புன்றது, தாய்மொழியோட சிறப்புன்றது நாம் அடிப்படையிலே தெரிஞ்சு நாம சின்ன வயசுல இருந்து அம்மா சொல்லி சொல்லி கொடுத்து வளர்க்கும் போது அது எப்படி வெறும் மொழியா மட்டும் இல்லாத அது நம்மளோட உணர்வுகளோட கலந்து கொள்ளுது அப்படின்ற விஷயத்த ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்காரு. அதுதான் எனக்கு இதுல பிடிச்ச விஷயமா இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த மாதிரி பாடப்பகுதிகளை பிள்ளைங்களுக்கு வகுப்புகள்ல பாடங்களா வைக்கிறாங்க. புள் குழந்தைகளும் நல்ல பொருள் புரிஞ்சு அதை வந்து அவர்கள் படிக்கும்போது தமிழ் உணர்வு மேலோங்கி வரும். ஆனா இன்னைக்கு தமிழ் உணர்வு இல்லாம பிறமொழி கலப்போட ரொம்ப பேசுற குழந்தைகளை நம்மால பார்க்க முடியுது. அதனாலதான் இந்த மாதிரி தமிழ் பாடல்களை முதல்ல நம்ம புத்தகங்கள்ல வைக்கிறோம். அதனால அதெல்லாம் அவர்கள் படித்தார்களே என்றால் மிகவும் நன்றாக இருக்கும்.